தற்போது நம்மோடு அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடல்நலக் குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். உங்களுடைய இரங்கலை நீங்க பதிவு பண்ணலாம் சார்.
மறைந்த தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் உள்ளபடியே என்னை கவர்ந்த ஒரு அரசியல் தலைவர். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் ராஜ்யசபையிலே உறுப்பினராக இருந்தார். பழகுவதற்கு நல்ல மனிதர், நல்ல பண்பாளர், எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக, அதாவது இனிமையாக பேசக்கூடியவர், சிறந்த பார்லிமெண்டேரியன் என்று பெயரெடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மறைந்து விட்டார் என்கிற அந்த செய்தி உள்ளபடியே அவரோடு அந்த நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திலே அவரோடு உரையாடிய அந்த நாட்கள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார். இன்னும் சொல்ல போனால் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலராக சிறப்பாக பணியாற்றி அனைத்து கட்சி தலைவர்களோடும் அன்போடு பழகி ஒரு சிறந்த பண்பாளராக, சிறந்த பார்லிமெண்டேரியராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு நல்ல மனிதராக, பழகுவதற்கு இனிமையவராக என்னை கவர்ந்த ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. உள்ளபடி அவருடைய இழப்பு எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் சார்ந்த இயக்கமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் இணைந்து தங்களுடைய நினைவஞ்சலிகளை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.